ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை சமையல் சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம இயற்கை சமையல் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வருங்க, அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேத்துக்கு இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கோ நேற்று ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, அவங்க மனைவிக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 13 வருடங்கள் வந்து மாதவிடாய் வந்து வரவே இல்லை அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வர்றாங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறேன். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. அதாவது உங்களுக்கே தெரியும், ஜாயின்ட் பெயினுக்கு, அதாவது மூட்டு வலிக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லதுன்ட்டு. இதோட இலையை வந்து நல்லா ஒரு கைப்பிடியிலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவு நல்லா எடுத்துக்கோங்க. அதாவது இந்த பார்த்தீங்களா இலை இப்படி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எவ்வளோ வந்து இந்த மாதிரி ஒன்றரை கைப்பிடி அளவு நிறையா வந்து எடுத்துட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு வாணலி வச்சு அதில் வந்து நீங்கள் இந்த இலையை போட்டு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில லைட்டாக வதக்குங்க. நல்லா வதக்கினீங்கன்னா அப்படியே வந்து அது சுருங்கி வரும். அந்த இலை வந்து சுருங்கி வரமே எடுத்து ஒரு வெள்ளை துணியில் வந்து இந்த வதக்கி வச்சுக்கோங்க அந்த இலையை கொட்டி அந்த துணியை அப்படியே மடித்து அந்த துணியை வந்து நீங்கள் அடிவயிற்றுக்கு பார்த்தீங்கன்னா அடிவயிறு கொஞ்சம் கீழே இறக்கி அப்படியே சுற்றி கட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டிட்டு நைட்டு தூங்க போகிறப்ப கட்டிட்டு மறுநாள் காலையில் வந்து எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி தினமும் வந்து பண்ணிக்கிட்டு இருங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வராத மாதவிடாய் கூட உடனே வந்துருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இது சித்த மருத்துவத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த மெத்தட் வந்து பயன்படுத்தலான்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து பயம் இல்லாமல் இதை வந்து பயன்படுத்தலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.